இதுக்கு பேர் பேத்தை, சரியா? நாங்கள் வந்து இதை இங்கிலீஷில் பஃபர் ஃபிஷ் சொல்லுவோம். பேத்தை நாங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைல எங்கள் ஊரில் கூண்டு வைப்பாங்க. அந்த கூண்டு மீனில் மேக்ஸிமம் இதுதான் வரும். இப்போ ஃபுல்லாக ஏர் அடிச்சு இந்த பாருங்க, உள்ள தண்ணி தெரியுதான்னு தெரியல எனக்கு. தண்ணி உள்ளே இருக்குது கிடையாது. நான் பந்து மாதிரி இருக்கா பாருங்க. தூக்கி போட்டு அடிக்கிறேன், எப்படி ஜம்பான்னு விடுப்பேன். இதில் எப்படி ஜம்பாகி போகுதுன்னு நல்லா கிரிக்கெட் பேட் மாதிரி விளையாடலாம். சரி, இதை வச்சு ரொம்ப நேரம் விளையாட வேணாம், தண்ணிக்குள்ள விடுவோம். ஏர் பிடிச்சி ரிலீஸ் ஆகி போச்சுன்னா அவனுக்கு உயிர் இல்லைன்னா அவ்வளோதான்.
போடுவான்,
இந்த பறக்கிற கொக்கு காக்காக்கி இற உசுறு கொடுக்குறதுக்காக போட்டிருக்கோம்.
ஓடு ஓடு ஓடு.
போகுமா போகாதா?
வெயிட்டிங்ல பல மக்கள்கள், பல லட்சம் பேர் உன்னைய காப்பாத்துறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓட்ட ஓட்டுருமாடா, ஓட்ட ஓட்டுருமாடா. ஏறல ஓட்ட ஓட்ட தப்பிச்சு ஓட்டிருந்தா ஓட்டுருமா ஓட்டையே?
ஓட்ட விட்டா போட்டு விடு, போட்டு விடு. ஏறி இறங்குச்சுன்னா இப்போ வந்து அதை ஆப்ரேஷன் பண்ற மாதிரி.
ஓட்டாச்சு, ஓட்ட ஓட்டாச்சு.
நாலஞ்சு ஓட்டையை போட்டாச்சு. டமால் டுமால்னு போட்டாச்சு ஓட்டைய.
ஏற இறக்குற மாதிரி தெரியல.
அப்ப கிழிச்சு விடு.
ஓட்ட ஓட்ட ஏற இறக்கிடும்டா.
ஒரு ஓட்டை கொஞ்சம் பெரிய ஓட்டையா போட்டு விடு.
இறங்கு இறங்கு இறங்கு.
இறங்குதா? இப்போ தண்ணியில் ஓடு, அது வாட்டில் இறங்கிடுவான்.
இப்போ நல்ல ஒரு கூட உயிர் பிழைச்சுன்னா அதுக்கு உயிர் இருக்கு, இல்லைன்னா
ஆமாம், இதை பார்த்துக்கிறங்க. இப்போ ஏறி இறங்குனாவே அவன் தண்ணிக்குள்ளே ஓடிடுவான். அதுக்காகத்தான் ஓட்ட ஓட்டிருக்கோம், ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருக்கோம்.
ஓடுமா
தெரியலையே.
அண்ணன் இப்போ கையில் எடுக்க மாதிரி ஊதிட்டு பார்த்துங்க.
மறுபடியும் ஊதிட்டாரு.
ஓட்ட ஓட்டம் ஊதிட்டு அந்த ஏர் அடிக்கு.
கீழே விட்டீங்கன்னா அவர் ஓடிடுவார். இப்போ நீங்க ஐயோ
ஐயோ, வீடியோ காலி பண்ணிட்டாப்ல. எப்பா
என்னண்ணே
அது வாட்டில் போயிடும்.
அண்ணன் தூக்கி தூரத்தில் போட்டாப்ல.